நெக்ஸ்ட்டு வந்து புக் எடுத்துக்கோங்க. Page number 48. Page number 48ல் முதல்ல இயல் 3ல் எது படித்தோம்? பாடல் படித்தோம். அடுத்து வந்து உரைநடை. சரியா? உரைநடையில் பாடத்துக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, படம் இங்கே பழமொழி எங்கே. சரியா? ஒரு கிளியை பற்றி சொல்கிறார். சரியா? கிளி இப்போ எந்த தோப்பில் வாழக்கூடிய கிளி அப்படின்னா, பழையனூர் மாந்தோப்பில் வாழக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கிளியை பற்றி ஆசிரியர் சொல்கிறாரு. சரியா? அங்கே வந்து சிறுவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா வருவாங்க. அப்போ அந்த கிளியினுடைய என்னன்னா, அந்த கிளி வந்து என்ன செய்யணும்னா ஒரு மர பொந்திலிருந்து எடுத்து ஒரு படத்தை எடுத்து காமிக்கும். அந்த படத்தை எடுத்து காமிச்சோன்னே அதை பார்த்து சிறுவர்கள் யார் வந்து அதுக்கு விடுகதை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு மாம்பழம் தருவேன் அப்படின்னு அந்த கிளியானது சிறுவர்களிடம் கூறுச்சு. சரியா? இதனால சிறுவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதனால அந்த சிறுவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, தினமும் வந்து அந்த கிளியிடம் எனது விடுகதையை கூறி மாம்பழத்தை வாங்கிட்டு போவாங்க. சரியா? அந்த இதை பற்றி தான் இந்த உரைநடையில் சொல்கிறாங்க. சரியா? இப்போ மிஸ் ரீட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 48 உரைநடை. சரியா? படம் இங்கே பழமொழி எங்கே. சரியா? பழையனூர், அந்த இடத்துக்கு பேர் என்னது? பழையனூர். மாந்தோப்பில் கிளி ஒன்று இருந்தது. அதன் பெயர் செல்லம்மா. அந்த கிளிக்கு பெயர் என்னது? செல்லம்மா. அந்த ஊரில் அதை அவ்வாறுதான் பெயர் சொல்லி அழைப்பார்கள். மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை மரப்பொந்திலிருந்து எடுத்து காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை அப்ப அந்த கிளியை வந்து எப்படி சொல்லுவாங்க? பழமொழி கிளி என்று ஆசையாக அழைப்பார்கள். அடுத்து மரத்தில் மாங்காய்கள் காய்த்து தொங்குவதை கண்டு சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தோப்புக்கு வர தொடங்கினார். சரியா? சிறுவர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்வாங்க? தோப்புக்கு வர தொடங்கினார்கள். சரியா? கவனிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 49 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 49 என்ன அப்படின்னா, பேஜ் நம்பர் 49ல் பேஜ் நம்பர் 49 உடனே செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஒரு பையன் வந்து கூப்பிடுறான். சரியா? செல்லம்மா நான் வந்திருக்கிறேன். சரியா? நான் பிரபு வந்திருக்கிறேன். சரியா? ஓ பிரபுவா, நன்றாக இருக்கிறாயா?
நான் நன்றாக இருக்கிறேன். உன்னை பார்த்துவிட்டு மாங்காய் பறித்து செல்லலாம் என வந்தேன். உடனே மிக்க மகிழ்ச்சி. நான் காட்டும் படத்திற்குரிய பழமொழியை கூறினால் நானே உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன் என்று கூறியவாறு கிளி ஒரு படத்தை காட்டியது, படத்தை எடுத்து காட்டியது. சரியா? அடுத்து இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன? அப்போ உடனே அந்த யார் சொல்றது? பிரபு சொல்றான். என்ன பழமொழி அப்படின்னா, இந்த பிக்சர் இருக்குல்ல, இதுக்கு இந்த படத்தை உணர்த்தக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து இந்த பிரபு சொல்றான் என்ன பழமொழி அப்படின்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. அப்போ இந்த கிளி சிறுவர்கள் கூறிய முதல் பழமொழி என்னது? யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. உடனே கிளி என்ன சொல்லுது அப்படின்னா, சரியாக கூறினாய், இதோ உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன். உடனே ஐ, ரொம்ப நன்றி செல்லம்மா. எப்படி இருக்கிறாய் செல்லம்மா? யார் வந்திருப்பது? வின்சென்ட் வந்திருக்கிறேன் செல்லம்மா. எனக்கும் மாங்காய் வேண்டும். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன சொல், மாங்காய் தருகிறேன். இந்த இருக்கு, கவனிச்சிக்கிங்களா? இதில் என்ன படம் இருக்கு? இதில் ஆறு மாதிரி ஒரு படம் இருக்கு. சரியா? உடனே அவன் பதில் சொல்கிறான், வின்சென்ட் பதில் சொல்கிறான் என்னன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை. சரியா? நன்று, சீக்கிரமாக விடை கண்டுபிடித்து விட்டாயே. இதோ உனக்கு மாங்காய். எனக்கு மாங்காய் கிடைத்து விட்டது. நன்றி செல்லம்மா. கனிமொழி, கனிமொழி ஏன் அமைதியாக நிற்கிறாய்? உனக்கு மாங்காய் வேண்டாமா? வேண்டும் செல்லம்மா. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்னவென்று சொல் பார்க்கலாம். சூறை காற்று வீசுது. இல்லையே இல்லையே கனிமொழி, இன்னும் கொஞ்சம் யோசி. சரியா? அந்த படத்தை காமிச்சு அவ சொல்றா, அந்த கிளி சொல்லுது உடனே இது சூறை காற்று வீசு, இப்படி ஒரு பழமொழி இல்லவே இல்லை. உடனே கிளி என்னது? இல்லையே என்னது கனிமொழி, இன்னும் கொஞ்சம் யோசி. பேஜ் நம்பர் 50 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 50. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். உடனே என்னது அம்மி, இது அம்மி படம் எல்லாம் கொடுத்துருக்குல்ல, அதனால என்னது பழமொழி என்னது? ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். அழகாக கூறினாய், இதோ மாங்காய் வாங்கிக்கொள். உண்மையாகவே நான் அழகாக கூறினேனா? நன்றி செல்லம்மா. என் நண்பன் முகமது வந்திருக்கிறான் செல்லம்மா. அப்படியா? இதிலுள்ள பழமொழி என்ன என்று கூற சொல், மாங்காய் தருகிறேன்.
இந்த படத்தை பார்த்துக்கோங்க. என்னன்னா பல்ல காமிக்கிற மாதிரி இருக்குல்ல. எனக்கு தெரியும் கூறுகிறேன். ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. மிகவும் அருமை. நான் உனக்கு மாம்பழமே தேடி பறித்து தருகிறேன். நன்றி செல்லம்மா. செல்லம்மா எனக்கு அது யாரு? தேனிசையா? இதில் என்ன பழமொழி இருக்கு சொல்லேன். இதில் என்ன பழமொழி இருக்கு சொல்லேன். இந்த இருக்கு உடனே பறித்து தருகிறேன். சரியா? என்னது இதில் என்னது நெல் அள்ளி என்னது போடுற மாதிரி இருக்குல்ல, அதான் என்னது? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூறிவிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள். மாங்காய் சாப்பிட மிகவும் பிடிக்கும் எனக்கு, எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது செல்லம்மா, நன்றி. பழமொழி கிளி எனக்கு மாங்காய் இல்லையா? பழமொழி கிளி எனக்கு மாங்காய் இல்லையா? யாரு என் செல்லப்பேரை சொல்லி கூப்பிடுவது? யாரு என் செல்லப்பேரை சொல்லி கூப்பிடுவது? கதிரவனா? இதன் பழமொழியை கூறு தருகிறேன் அப்படின்னு சொல்லுது. அடுத்து பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51 51ல இதில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க. சரியா? என்ன படம்? இதை பார்த்தோன்னா சொல்லணும். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். சரியா? மிக்க மகிழ்ச்சி. இதோ உனக்கு மாங்காய் பெற்றுக்கொள். சரியா? இதோ உனக்கு மாங்காய் தருகிறேன், பெற்றுக்கொள். ரொம்ப நன்றி பழமொழி கிளி. சிறுவர்கள் அனைவரும் செல்லம்மா, நாங்கள் இன்னும் நிறைய பழமொழிகளை தெரிந்து கொண்டு மீண்டும் நாளைக்கு வருகிறோம் என கூறிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியாக வீட்டிற்கு சென்றனர். சரியா? இதுதான் ஒரு கதை. சரியா? பழமொழி. அப்ப என்னெல்லாம் பழமொழி அந்த கிளி அந்த படத்தை காமிச்சது? என்னெல்லாம் பழமொழிக்கு? ஒன்று வந்து என்னது? ஒன்று வந்து யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. இரண்டு வந்து என்னது? இக்கரைக்கு அக்கறை பச்சை. மூன்று வந்து ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். நாலு வந்து என்னது? ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. ஐந்து வந்து என்னது? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். சரியா? 5. அடுத்து வந்து bookexercise, அதே பக்கத்தில் பேஜ் நம்பர் 51ல அதை குறிச்சிக்கோங்க. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. மரப்பொந்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் பிளஸ் பொந்து. அடுத்து செகண்ட் ஒன் அக்கறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பிளஸ் கரை. தேர்ட் ஒன் சூறை பிளஸ் காற்று, இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சூறை காற்று. அடுத்து கண் பிளஸ் இமைக்கும், இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண் இமைக்கும். சரியா? அடுத்து பேஜ் நம்பர் 52. பேஜ் நம்பர் 52ல ஃபிஃப்த் ஒன் 400. இதனை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் 4 + 100. அடுத்து வந்து சொற்களை பிரித்து எழுதுக. மணியோசை மணி பிளஸ் ஓசை, தேனிசை தேன் பிளஸ் இசை. சரியா? அடுத்து இதுல கொடுத்துருக்காங்க, இந்த சொல்லை இதுல எடுத்து எழுதுறீங்க. சரியா? இதுல 5 பழமொழியும் இருக்கு. சரியா? 5 பழமொழி இருக்கு. இதுல யானைக்கும் அடி சறுக்கும், விளையும் பயிர் முளையிலே தெரியும். அடுத்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், ஆழம் தெரியாமல் காலை விடாதே. சரியா? இதுல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், இதை கரெக்டா நீ இந்த டேஷ்ல எடுத்து எழுதுறீங்க. எனது அகல உழுவதை விட ஆழ உழு. சரியா? அடுத்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அடுத்து என்னது அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. அடுத்து வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அடுத்து வந்து கல்வி கரையில கற்பவர் நாள் சில. சரியா? அடுத்து வினாக்களுக்கு விடை எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பழமொழி என்பது யாது? நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள் பழமொழிகள் ஆகும். அப்ப பழமொழினா என்ன? நம்முடைய முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள் பழமொழிகள் ஆகும். அடுத்து செகண்ட் ஒன், கிளி யாருக்கு மாம்பழம் தருவதாக கூறியது? யார் யாருக்கு? பிரபு, வின்சென்ட், கனிமொழி, முகமது, தேனிசை, கதிரவன். சரியா? அடுத்து வந்து தேர்ட் ஒன், கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? கிளி சிறுவர்களிடம் பழமொழி கூற சொல்லும், அதனால் கிளியை பழமொழி கிளி என சிறுவர்கள் அழைத்தனர். சரியா? கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? கிளி சிறுவர்களிடம் பழமொழி கூற சொல்லும், இதனால் கிளியை பழமொழி கிளி என அழைத்தனர். சரியா? அடுத்து வந்து என்னன்னா, இப்போ பழமொழி என்பது யாதுன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து விடுகதை என்றால் என்ன? ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின், விடுகதை என்றால் என்ன? புரியாத புதிர்களை விடுவிக்கு. ஏன்னா இது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். பழமொழினா என்ன, விடுகதைனா என்ன? விடுகதைனா என்ன? புரியாத புதிர்களை விடுவிக்கும் கதை தான் என்னது? விடுகதை ஆகும். சரியா? ஓகேவா? இப்போ வந்து இதை வந்து என்ன செய்றீங்க? புக் எக்ஸசைஸ்ல எழுதுறீங்க. சரியா? அழகா எழுதுங்க, எழுதி இதை படியுங்க. சரியா? ஓகேவா?